சனி பகவான்னாலே எல்லாரும் பயந்து ஓடுறாங்க, பயப்படுறாங்க. ஏழரை சனியா, ஐயோ எனக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு ஒரு பதட்டமோ ஒரு பயமோ நிறைய பேருக்கு இருக்கு. அதுலேயே இந்த மேஷ ராசிக்காரங்கெல்லாம் ஒவ்வொரு விஷயங்கள் செயல்படும் போதும் அந்த ஏழரை சனி ஞாபகம் தான் வருது. இந்த எள்ளு விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு கூட எனக்கு போட எனக்கு டைம் இல்லைங்க அப்படின்லாம் சொல்கிறவங்க கூட ஒரு 2 லைன் சொல்லலாம். சனீஸ்வரரே போற்றி, ஓம் சனி பகவானே போற்றி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்வதி தேவியை விட்டு ஏழரை வருஷம் பிரிந்து இந்த குகைக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும், இந்த வேலையை இந்த அடியை நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு saneeshwarar வந்து சொல்கிறாரு. ஈஸ்வரர்லேயே இந்த நவகிரகத்தில் பெரியவர் யாருன்னா saneeshwarar. அவர் ஒற்றை கால் உடையவர், கருமேகம் அடைந்தவர், இப்படியெல்லாம் உடையவர். அந்த 7.5 வருஷம். வணக்கம் பக்தி கேஃப் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பரிச்சயமான எண்கணிதம் மற்றும் பிரமிடாலஜியில் உலக சாதனை படைத்த ஜோதிட கலையரசி திருமதி யாமினி ஆனந்த்குமார். இப்போது நம்ம ஒரு பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னன்னா, saneeshwarar. எல்லாருமே சனி பகவான்னாலே எல்லாரும் பயந்து ஓடுறாங்க, பயப்படுறாங்க. ஏழரை சனியா, ஐயோ எனக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு ஒரு பதட்டமோ ஒரு பயமோ நிறைய பேருக்கு இருக்கு. அதுலேயே இந்த மேஷ ராசிக்காரங்கெல்லாம் ஒவ்வொரு விஷயங்கள் செயல்படும் போதும் அந்த ஏழரை சனி ஞாபகம் தான் வருது. saneeshwarar, அதாவது ஏன் அவருக்கு ஈஸ்வரன் ஒரு பெயர் வந்தது? கிரகத்திலேயே நவகிரகத்துல சனீஸ்வரருக்கு மட்டும் ஈஸ்வரன் என்ற பெயர் வந்தது. காரணம் என்னன்னா, சனி பகவான் எல்லாரையும் பிடிப்பாருங்க, அதுல விதி விலக்கே கிடையாது. ஒரு நாள் சிவபெருமான் கிட்ட ஓடி வராரு saneeshwarar. அதை எங்கேயோ தூரமா இருந்த பார்த்து நம்ம சிவபெருமான் இவன் நம்மளை வந்து பிடிக்க வரப்போறான், நம்மளையும் பிடிச்சிட்டானா அவ்வளோதான் சொல்லிட்டு பார்வதி தேவி கிட்ட சொல்றான், நான் வந்து ஒரு குகையில போயிட்டு நான் இருக்கிறேன், நிஷ்டடையா நான் அங்கே போய் அமர்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போயிட்டு என்ன பண்றாரு, ஒரு குகைக்குள்ள அந்த வாசல் கதவெல்லாம் மூடிட்டு நிஷ்டடையா என்ன பண்ணிட்டாரு, அமர்ந்து உட்காந்துட்டாரு. 7.5 வருஷமும் கடந்துடுச்சு. அப்பா 7.5 வருஷம் முடிஞ்சிருச்சு, நம்ம இப்போ என்ன பண்ணலாம், அந்த வாசலுக்கு வெளியே விட்டுட்டு வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராரு. யாரு? நம்ம சிவபெருமான். வெளியே வந்து பார்த்தா நம்ம saneeshwarar. உடனே saneeshwarar பார்த்துட்டு, என் கடமை முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேன், பாய் பாய் அப்படின்னு சொல்றாரு. என்னது உன் கடமை முடிஞ்சிருச்சா? அப்படி ஒன்றும் முடியலையே. இல்லை, என்னுடைய கடமை அனைத்தும் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. யாரு? நம்ம saneeshwarar. நீங்க பார்வதி தேவியை விட்டு ஏழரை வருஷம் பிரிந்து இந்த குகைக்குள்ளதான் நீங்க இருக்கணும், இந்த வேலையை இந்த அடியை நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு saneeshwarar வந்து சொல்றாரு. உடனே சிவபெருமானுக்கு உண்மை அதிர்ச்சி ஆயிடுச்சு, வியப்பா ஆ அப்படின்னு கேட்குறாரு. இந்த உண்மையை உணர்ந்த சிவபெருமான் என்ன பண்றாரு, என்னையே நீ பிடிச்சிட்ட, என்னைய பிடித்ததுனால உனக்கு வெறும் சனின்ற பேர் இருந்தா சனி ஈஸ்வரர் அப்படின்ற ஒரு பட்டத்தை என்ன பண்றாரு நம்ம சிவபெருமான் கொடுக்கிறாரு. அப்போ ஈஸ்வரர்லயே இந்த நவகிரகத்துல பெரியவர் யாருன்னா saneeshwarar. அவர் ஒற்றை கால் உடையவர், கருமேகம் அடைந்தவர், இப்படியெல்லாம் உடையவர். அந்த 7.5 வருஷம் என்ன பண்ணார், கணவன் மனைவி பிரிந்து இருந்தாங்களே தவிர அவங்களுக்கு வேற எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. திரும்பவும் என்ன பண்ணிட்டாங்க, ஒன்னா போய் சேர்ந்து வாழ்ற யோகங்கள் அமைப்புகள் அனைத்தையும் கொடுத்துட்டார். அந்த மாதிரி இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த சனி பகவான் ஆட்சியில் இருக்கும்போது எல்லாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, இதுவும் கடந்து போகும். அப்படியே உங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்கா, பயமாக இருக்கா, saneeshwarar ஐ வணங்குங்க, எள்ளு விளக்கு போடுங்க, நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க. இந்த எள்ளு விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு கூட எனக்கு போட எனக்கு டைம் இல்லைங்க அப்படின்லாம் சொல்கிறவங்க கூட ஒரு 2 லைன் சொல்லலாம். saneeshwarar ஏ போற்றி, ஓம் சனி பகவானே போற்றி அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஒரு சிலர் இல்லை நான் இதெல்லாம் நான் சொல்லுவேன், நல்லாவே இந்த விஷயத்தெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றங்க, ஓம் காகத் வஜாய வித்மஹே ஓம் கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படின்னா என்னன்னா நம்ம சனி பகவானை நல்ல ஒரு விரிவாக அவரை பற்றி ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான். அப்போ இப்படியெல்லாம் சொல்லும்போது என்ன நடக்கும்னா இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விடுதலை சொல்லலாம். அதாவது மொத்த விடுதலை கிடையாது, அவர் நம்மளை வந்து பாதிப்பு இல்லாமல் இந்த 7.5 வருஷங்கள் ஸ்மூத்தாக போகிறதுக்கு நமக்கு ஒரு வழிவகை செய்வார். ஸோ அப்போ saneeshwarar ஐ கண்டு நம்ம ஒரு நாளும் பயப்பட வேண்டாம். நம்ம திரும்ப திரும்ப ஒரு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்போம். என்னென்னலாம் உங்களுக்கு சந்தேகங்களோ அதெல்லாம் நீங்கள் கேளுங்க, அந்த சந்தேகத்தை நம்ம தீர்ப்போம். தொடர்ந்து உங்களுடன் பயணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு பக்தி கேஃப் சேனலுக்கும் இந்த பக்தி கேஃபை ஃபாலோ பண்ணுற நேயர்களுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.